உலகெங்கும் உள்ள ஐபிஎன் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா தமிழ் மாத பலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், நான் சுயமுடா, நான் நானா வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, தானாகவே உருவாகி அடுத்தவர்களுக்காகவே தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க, என்னதான் நடக்க போகுது அப்படின்னா, வாவ் ஃபென்டாஸ்டிக். மூன்றாம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்கள். பெரிய விஷயம் என்னன்னா, வக்ரமா இருந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதம். அதுவே ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இருந்த நிகழ்வுகள்லாம் ஒரு மாதிரி சரியாற மாதிரியான ஒரு சினாரியோ கிரியேட் ஆகும். ஒரு மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் மாறி ஹெல்த் முடியல, பணம் முடியல, உறவு முடியல அப்படின்ற தன்மையெல்லாம் மாறி இந்த தடவை ஒரு மாதிரியான ஒரு கான்பிடன்ட் கிடைக்கும். புது சினாரியோ கிரியேட் ஆகும். நிறைய சொந்தங்கள் பந்தங்கள் கூடக்கூடிய ஒரு அமைப்பு கிரியேட் ஆகும். மூன்றாம் இடம்ன்றது கூட்டு, நிறைய பேரோட கூட்டு சேர்ந்து வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை, நான்காம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை, பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, ஆறாம் வீட்டு அதிபதி இருக்கக்கூடிய தன்மை, நிறைய வருமானம் வர்றதற்கான வாய்ப்புகளை இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் பதினஞ்சு பதினாலு தேதி வரைக்கும் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல இத்தனை கிரகங்களுடைய அமைப்பு, அதுவும் குருவோட பார்வையில், ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்கள் சுபத்துவப்படும். மூன்றாம் இடம்னே தைரிய வீரிய விஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு பேரு, சகோதர ஸ்தானம், சிந்தனை ஸ்தானம், இதெல்லாமே இணையக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியது எல்லாமே பிரம்மாண்டப்படுத்தும் உங்களை. உங்களை வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் வேற லெவல்ல இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கம்யூனிகேட் பண்ணுவாங்க. நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்களை தேடி வரக்கூடிய இடமெல்லாம் மூணாம் இடம். உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. உங்க உங்களோட அப்பாயின்மெண்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நடக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப ரீ விஷயங்கள் ஸ்டார்ட் ஆகும். ஏற்கனவே முடிஞ்சிருக்குன்னா அது திரும்ப ஆரம்பிப்பீங்க. ஒரு படிப்பு பாதியிலே நிப்பாட்டினீங்கன்னா இந்த மாசம் திரும்ப அந்த கோர்ஸை படிக்கணுன்ற மாதிரியான எண்ணம் மேலும். திடீர்னு வந்துட்டு ஒரு எங்கேயாவது ஒரு ஜாயின் பண்ணுவோம், ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு படிப்பீங்க. ஒரு டிகிரி தான் படிச்சீங்கன்னா இப்போ பிகாம் போடலாம், எம்காம் போடலாம், எம்பிஏ போடலான்ற மாதிரி ஏதோ ஒரு டிகிரியோட கனெக்ட் ஆகும். அதுக்கான எக்ஸாம் எழுதி அதுல நீங்க பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாள் இழுத்துட்டு இருந்த பஞ்சாயத்தெல்லாம் சரியா போகும். மூணாம் இடம்ன்றது ஷேர் டிராவல். நிறைய டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க இந்த மாதம் முழுக்க. நிறைய டிராவல் பண்றது, நிறைய அலைச்சல் சந்திக்கிறது, நிறைய கொஞ்சம் உடல் ரீதியான அசௌகரியங்களை சந்திக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் டிராவலோடு கனெக்ட் ஆகுறது. நிறைய காசு வரும், நிறைய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு, எதிர்பார்க்கல ஆனா வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அமைப்பு. இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கான ஒரு பிரம்மாண்ட மாதம். அதுவும் ராகு தசை யாருக்கு நடக்குதோ, குரு தசை யாருக்கு நடக்குதோ, சூப்பரா இருக்கு. சான்ஸே இல்லை, வேற லெவல். ஏன்னா ராசிநாதன் உங்களையே பார்த்துட்டு இருக்காரு. வக்கரமடைஞ்சு பார்த்தனால நேர்கதியில உங்களை பாக்குறாரு. அதுவே வந்து லக்ன ஒரு மாதிரி, நான் லக்னமா தான் அதை எடுப்பேன் இல்லையா, அப்போ ஒரு மாதிரி சுபத்துவப்படும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா நிப்பீங்க. பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். எப்பயுமே லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ குருவோட பார்வையில இருக்கும்போது செலிபிரிட்டி யோகம் கிடைக்கும். ஆஹ் உங்களுக்கான ஒரு அந்தஸ்து கிடைக்கும். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ நினைக்கிறது நினைச்ச மாதிரியே நடக்கும். இப்ப நினைக்கிறது நினைச்ச மாதிரி நடக்கலன்றதான பிரச்சனை. ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, நினைக்கிறது நினைச்ச மாதிரியே நடக்கும். கொஞ்சம் வந்து குலதெய்வத்துடைய ஆசி, குலதெய்வ கோயிலுக்கு போறது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகளை ராகு கேது கொடுக்கலாம். அது மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா போதும். மத்தபடி எல்லாம் நல்லா இருக்கு. சந்தோஷம், பெருமை, ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பெருமிதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பெருமிதம் வரும். எதால பெருமிதம் வரும் சொல்ற, சில பேருக்கு பிள்ளையால வரும், சில பேர் படிப்பால வரும், சில பேருக்கு தன்னுடைய வேலையால் வரும், சில பேருக்கு கர்வத்தால வரும். ஏதோ ஒண்ணு தாங்கிட்ட இருக்கிற வித்தை மூலமாக ஒரு பெருமிதம், ஒரு கர்வம், இதெல்லாம் மூன்றாம் இடம் இண்டிகேட் பண்ணும். தன்னோட ஒரு வீரியம், தன்னோட ஒரு விஜயம், இதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பு இந்த மாதம் ரொம்ப அழகா இருக்கும். யாரெல்லாம் குழந்தைக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த மாசம் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக ஒரு பெருமை கிடைக்கும். குரு பார்த்துட்டு இருக்கக்கூடிய தன்மைன்றது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எத்தனை நாள் இல்லாத அளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லாவே எல்லாம் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க வேற லெவல்ல படிப்பாங்க. நிறைய டிராவல், ஆத்தங்கரை ஓரம், மலை சார்ந்த இடத்துக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாய் எங்கும்போது நிறைய மலை சார்ந்த கோவில், ஆற்றங்கரை சார்ந்த இருக்க ஒரு அம்பாள் கோவிலுக்கான வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும். நிறைய பேர் பெண் தெய்வத்தை ஏதோ ஒரு பூஜை பண்றது, பெண் தெய்வத்தோட கனெக்ட் ஆகுது. நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு வழக்குக்காக கொஞ்சம் அலையக்கூடிய தன்மை எல்லாம் வரும். ஏன்னா சூரியனும் சேர்ந்திருக்கிற பட்சத்துல சனியோட வீட்டுல இருக்கக்கூடிய இந்த சூரியன் அப்படின்ற அமைப்பு, அதோட ராகு இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸோட சம்பந்தப்படும். யாரெல்லாம் லா முடிச்சுட்டு கொஞ்சம் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அவங்களுக்குலாம் சூப்பரான இருக்கும். ஆஹ் நிறைய பேருக்கு வந்து லாயர்ஸ்க்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட் இந்த தடவை. தனுசு ராசிக்காரங்க லாயரா இருக்கீங்களா, தனுசுல ஏதாவது ஒரு பிளானட் இருக்கு அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் அது மூலமா ஒரு ஆதாயம் கிடைக்கும். யாராவது ரொம்ப நாள் ஒரு கேஸ் போட்டு இழுத்துட்டே இருக்காங்கன்னா இந்த மாசம் அதற்கான ஒரு சமரசம் பேசுறதுக்கு வருவாங்க. அதன் மூலமாக வெற்றிகள் குவியும். புது வீடு, புது காரு, புது மனை வாங்குறது, புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு. ஏன்னா சொக்கா எல்லாம் நான்காம் அந்த இடத்துல சனியோட அமைப்பும் நல்லா இருக்கு. சோ மூன்றாம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது ஒரு மாதிரி மன மகிழ்வை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எல்லாமே நல்லா இருக்க போகுது. பிப்ரவரி மாசம் பதினாலாம் தேதியில இருந்து மார்ச் மாசம் பதிமூணாம் தேதி வரைக்கும் ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பாத்துக்கணுமே தவிர மத்தபடி ஒரு ஒரு நிம்மதி, ஒரு பெருமூச்சு, ஓகே இந்த மாசம் ஏதோ போச்சு, நல்லாதான் போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குழப்ப நிலையெல்லாம் மறந்து, ஒரு மாதிரி இருந்த நிலைமையெல்லாம் மறந்து, அடுத்தடுத்து வீட்டுல ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குதே, ஏதோ ஒரு பிடியில இருக்கோமேன்ற தன்மையெல்லாம் மறந்து கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கான வாய்ப்புகள் வரும். நிறைய பேருக்கு விட்ட விஷயத்தை திரும்ப ஆரம்பிப்பீங்க. சோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ராசிநாதனுடைய வக்ர நிவர்த்தின்றதே ஒரு மிகப்பெரிய விமோச்சனம், மிகப்பெரிய விமோச்சனம். அது சும்மா சாதாரணமா சொல்ல முடியாது, அது உணரும் போதுதான் தெரியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்ட வெற்றி காத்திருக்கிறது இந்த மாதம். படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிக்க போறீங்க. படிக்கிற பிள்ளைங்க இந்த தடவை நான் தான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன லீடரா போட்டாங்க, என்ன அதா போட்டாங்க, இதா போட்டாங்கன்னு அதுலாவே வந்து சொல்ற அளவுக்கு தலைமைத்துவம் என்பது படிக்கிற குழந்தைங்களுக்கு கிடைக்க போகிறது. இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பேருக்கு திருமண யோகம் இருக்கு. பிள்ளைகள் மூலமாக ஒரு ஆதாயம் இருக்கிறது. நிறைய பேருக்கு வந்து வீட்டுல ஒரு சின்ன சின்ன கெட் டுகெதர் மாதிரி நடக்கலாம். சொந்தக்காரங்க வந்தாங்க, ஏன்னா மூன்றாம் இடம்னா சொந்தத்தை இண்டிகேட் பண்ணுவோம். சொந்த பந்தம் கூடி இருக்கிறதுக்கான அமைப்பு. சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்க, என் அக்கா வந்துச்சு, என் தங்கச்சி வந்துச்சு, நாங்களாம் ஒன்னா கூடி சில விஷயங்கள் பண்ணோம், குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இல்ல குலதெய்வம் கோயிலுக்கு எல்லாத்தையும் நான் கூட்டிட்டு போனேன் அப்படின்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் சொந்த பந்தத்தோடு கூடுவதற்கான வாய்ப்பு பிப்ரவரி மாசம் பதினாலாம் தேதியிலிருந்தே அதுக்கான வாய்ப்புகளை இந்த தடவை உருவாக்கி கொடுக்கும். நல்லா இருக்கு, பெருசா ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு, கவலைப்பட மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஓகே, அதே மாதிரி யாரெல்லாம் இரண்டாம் குழந்தைக்கு ட்ரை பண்றீங்களோ அதில் இரண்டாம் குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நல்ல தேவதை பிறப்பா, ரொம்ப அழகா இருக்கு, கவலையப்பட வேண்டாம். நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி, தொட நினைத்ததெல்லாம் வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி. மூன்றாம் இடத்துல ராகு இருந்தாலே பிரம்மாண்டம். அதுல இத்தனை கிரகங்கள் போய் உட்கார்ந்து சுபத்துவமாகி குருவோட பார்வையில இருக்கிறது, அதுவும் காலபுருஷனுடைய பதினோராம் வீட்டுல இருக்கிறதெல்லாம் வாவ் செம. மூணு பதினொன்னாம் இடங்கள் தங்களுக்குள் இயங்கிக் கொண்டு குருவோட பார்வையில இருக்கும்போது லாபத்தை கேட்கவா வேணும், இந்தா இந்தா இந்தான்னு கொடுப்பாங்க. நிறைய புகழ், பெயர், அந்தஸ்து, கீர்த்தி எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. கட்டாத வீடு கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்பை சனி கொடுப்பார். சோ வீடு அப்படியே நிக்குது அப்படின்னா எடுத்து கட்டுவீங்க. தனுசுல ஒரு பிளான் இருந்தாலும் இந்த தடவை உங்களுக்கு அதுதான் நடக்கும். வீடு கட்டுவதற்கான யோகம் கிடைக்கும். அதை பத்தியான சிந்தனை வரும், அதற்கான இடங்கள் கிடைக்கும். இந்த தடவை பழைய ஓல்டு வீடை வாங்கி இடிச்சு கட்டலான்ற மாதிரி சினாரியோ வந்து அதை ஒரு விலைக்கு பேசி முடிச்சு இந்த மாதம் அதற்கான கையொப்பம் விடுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. ஸோ சூப்பரா இருக்கு. அறுபது வயது தாண்டிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கால் கால் சம்பந்த பிரச்சனை, பரம்பரை நோய்னு சொல்லக்கூடிய சுகர் பிபில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு சுகர் ஏறுவதற்கான வாய்ப்புமே இருக்கு. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய அப்பாவினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி வீட்டுல ராகு அப்படின்னா மூதாதையர்கள்னு அர்த்தம். ஸோ மூதாதையர்களுக்கு ஏதாவது ஒரு கர்மா இல்ல மூதாதையருக்கு ஏதோ கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள கொஞ்சம் மன ரீதியான சில குழப்பங்கள் எட்டி பார்க்கலாம். ரொம்ப வயசான தாத்தா பாட்டி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அறுபது வயது தாண்டினா அவங்க அம்மா இருக்காங்க, கொஞ்சம் ஏஜ்டா இருக்காங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கொள்ள வேண்டிய அமைப்பாக இந்த மாதம் இருக்கிறது. சோ கூட்டி கழிச்சு பார்த்தா தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமாக, காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக, ரொம்ப நாளுக்கு அப்புறம் எகைன் கம்பேக் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நிறைய பேர் அனுமன் கோயிலுக்கு போவீங்க. எதிர்பாராம அனுமன் கோயிலுக்கு போறது, அனுமன் வழிபாடு பண்றது, திடீர்னு நீங்க போற இடத்துல அனுமன் இருக்கிறது போய் நமஸ்காரம் பண்றதுன்ற மாதிரி நிறைய இந்த தடவை அனுமனோட கனெக்ட் ஆகும் போது அனுமன் கோயிலுக்கு போயிட்டு வர போறீங்க. இந்த தடவை அனுமன் கோயில் வழிபாடு பண்றதுமே ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதை தாண்டியும் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுடைய துயரங்களை அனைத்தும் சுகமாக மாற்றக்கூடிய தன்மையை உருவாக்கி கொடுக்கும். இந்த தடவை என்ன பாப்பீங்கன்னா நிறைய பேராஷூட் பாப்பீங்க. பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்க, பேராஷூட் எஸ், நிறைய பேராஷூட் பாக்குறது, மேல பறக்கிற மாதிரி பாக்குறது, விமானம் பாக்குறது, நிறைய ஏர்போர்ட் பாக்குறது, ஏர்போர்ட்டுக்கு போறது, மேல பறக்கும்போது விமானம் பாக்குறது, திறந்தா ஒரு விமானத்தை பத்தி நியூஸ் கேட்கற மாதிரி இந்த தடவை. ஏன்னா ராகு எல்லாம் பிரம்மாண்டமா நிறைய எமிரேட்ஸ் ஃபிளைட் கண்ணில் போடுவாங்க. இல்ல சும்மா நீங்க திறந்தீங்கன்னா இந்த மாதிரியான வார்த்தை ராகு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நகை வாங்கலாம் வெள்ளி வாங்கலான்ற மாதிரி கொஞ்சம் இந்த தடவை இதெல்லாம் ஆபரண சேர்க்கை எல்லாம் உண்டு. ஏன்னா மூன்றாம் இடம் கழுத்து, நிறைய பேர் செயின் வாங்குவீங்க, பிரேஸ்லெட் வாங்குறது, வெள்ளியில பிரெயினோ பிரேஸ்லெட்டோ வாங்குறதுக்கான அமைப்பும் இந்த தடவை உருவாக்கி கொடுக்க காத்திருக்கிறது. ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பேராஷூட் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ உயர பறக்கிறதுக்கான நேரம் வந்து விட்டது. குருவோட பார்வையில இருக்க எதை பத்தியும் கவலைப்படாதுன்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இந்த சமிக்கை உங்க கண்ணில் படும் இந்த மாதம். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான நேரம் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த மாசி மாதம்.